அட, காலையில் நேரத்துலேயே எந்திரிக்கலாம்னு நினச்சோம், இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமே. அம்மா வீட்டுக்கு வேற விருந்துக்கு போகணும். சரி, இவர் எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் குளிச்சுட்டு வந்துட்டு அத்தை எப்- அத்தை சமையல் கட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, என்ன ஹெல்ப் பண்ணலான்னு போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ போய் குளிப்போம்.
எங்கே இவரும் எப்பவுமே நேரத்துலேயே எந்திரிச்சிருவாரு, இன்னும் வரல. இவர் வந்து அதான மகனையும் மருமகளையும் எப்படிடா எழுப்புறதுன்னு ஒரு ஐடியா கேட்க முடியும். ம் சரி பார்ப்போம் கொஞ்ச நேரம், இல்லைன்னா நம்மளே போய் கதவை தட்டலாம். சங்கடமாக தான் இருக்குது. புது பொண்ணு மாப்பிள்ளை நேற்றெல்லாம் நின்றுட்டே இருந்தாங்க. கல்யாண வசதியில் நல்லா தூங்கிட்டாங்க போல இருக்குது. பார்ப்போம்.
அத்தை.
வாமா மருமகளே, வா வா. எப்போதான் எந்திரிச்ச?
அத்தை, இப்போதான் எந்திரிச்சிட்டு அப்படி த குளிச்சுட்டு வரேங்க அத்தை.
நான் எப்படிடா உங்களை எழுப்பலாம்னு நினச்சிட்டு குழம்பிட்டு இருந்தேம்மா. நல்லா எந்திரிச்சு வந்துட்டேன்.
ஏங்க அத்தை, நீங்கள் தட்டி நேரத்துல எழுப்புனா தானே நானும் எந்திரிச்சு பழகுவேன். அதெல்லாம் பார்க்காதீங்க. அஹ் அதுக்காக ரொம்பவும் நேரத்தில் எழுப்பிடாதீங்க அத்தை. ஒரு ஆறு மணி ஏழு மணி வாக்கில் புதுசில் எழுப்பி விடுங்க. அதுக்கப்புறம் நானே கரெக்ட் பண்ணிட்டு எந்திரிச்சிருவாங்க அத்தை.
சரி சரிம்மா, எனக்கு தெரியாதா? அம்மா உங்கள் அம்மா வீட்டில் எவ்வளோ சுதந்திரமாக வளர்ந்துருப்ப, இங்கே வந்து இப்போ தான் வேலையை கற்றுக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும் தாயி, நீ எல்லாம் அதுக்கெல்லாம் பயந்துக்காத. காஃபி கொடுக்கறதுக்கு தான் எப்படிடா எழுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேலை நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க.
சரிங்க அத்தை.
இந்தாம்மா, உனக்கும் உன் புருஷனுக்கும் காஃபி போட்டு வச்சிருக்கேன். போய் நீயும் குடிச்சிட்டு நீ எழுப்பி விடு. இன்னைக்கு வேற உங்கள் அம்மா வீட்டில் மறுவிருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்கல்ல, போகணுமல்ல. சரியா? சீக்கிரமாக எழுப்பி விட்டு குளி.
சரிங்க அத்தை.
லீலா, என்ன லீலா இன்னும் காஃபி ரெடி ஆகலையா? அப்பவே போட்டு வச்சுட்டாங்க. உங்க நீங்க எந்திரிச்சு வரக்கு தான் இவ்வளோ நேரம். சரி சரி இந்தாங்க. அட மருமகளே, நீயும் இங்கே தான் இருக்கிறியா? நான் இப்பதான் கவனிக்கிறேன். ஆமாங்க, காஃபி போடலான்னு வந்தா அப்படி நானே போட்டு வச்சுட்டேன். சரி போய் பையனை எழுப்புனா சரி அவ.
ஆமாங்க மாமா.
அடா அண்ணி, எப்படி இருக்கு எங்கள் வீடெல்லாம்?
நல்லா இருக்கு பாலு. ம் எல்லாருமே ஒட்டுக்கா காஃபி போட்டு குடிக்கிறீங்க பாருங்களேன், அதை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி சரிங்க அண்ணி, காஃபி எடுத்து குடிங்க, ஆறிற போகுது.
ஆமா மருமகளே, நீ போய் அரவிந்துக்கும் காஃபியை கொடுத்துட்டு நீயும் போய் குடி போ.
சரிங்க அத்தை.
அண்ணி ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு மணி நேரம் போகிறதுக்கு வரேன்னு சொல்லி கால் பண்ணியிருக்கா. அப்படி நீங்களும் அண்ணனும் சீக்கிரம் ரெடியாயிருங்க அண்ணி.
சரி பாலு. சரி, நான் போய் அவரை எழுப்பி விடுறேன்.
சரிம்மா, போய் எழுப்பி விடு. ஏங்க விருந்துக்கு பொண்ணு மாப்பிள்ளைய மட்டும் அமுச்சு வச்சிடலாம்ல? ஆமா லீலா, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் ஏம்மா நீ நம்மளும் போனால் என்ன தப்பு?
பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் போயிட்டு வரட்டும்டா.
அவங்க வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் கூட்டிகிட்டு போனாங்கன்னா நான் பேசாமல் இருப்பேன். அப்புறம் அவினாஷ் வந்துட்டு நம்மளையெல்லாம் வர சொன்ன அப்படின்னா நீங்கள் கிளம்பித்தான் ஆகணுமா அப்பவே சொல்லிட்டேன்.
சரி சரிடா, சரி போய் நீ குளிச்சுட்டு ரெடி ஆகு.
சரிம்மா.
நீங்களும் போய் ரெடியா இருங்க, என்னையவே பார்த்துட்டு இருக்கீங்க. என்னமோ தெரியல இல்ல, உன்னைக்கு என்னமோ நீ வித்தியாசமா இருக்கிறியா, அதனால தான் உன்னையே நான் பார்த்துட்டு இருக்கேன். நம்மளுக்கு பேரம்பேத்தி எடுக்கிற வயசாயிடுச்சுங்க. இப்போ போய் என்னையே பார்த்துட்டு இருக்கேன்னு என்ன வசனமெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? போய் குளிச்சுட்டு ரெடியாகுங்க போங்க. சரி லீலா, சரி சரி. இவரோட சரி நம்ம எல்லாமே எடுத்து கழுவி வச்சிருவோம். என்ன இது வண்டி சவுண்டு கேட்குதே? அவினாஷ் தான் வந்திருப்பான் போல இருக்கு. சரி போய் கூப்பிட்டு உட்கார வைப்போம்.
என்ன இது பெட்ல Nettavalli யை காணோம்? எந்திரிச்ச ஒரு சமயம் கீழே போயிருப்பாளோ என்னமோ தெரியலையே. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் வராளான்னு. டோரு ஓப்பன் பண்ற சவுண்டு கேக்குது, படுத்துக்கலாம். வந்து என்ன சொல்றேன்னு பார்ப்போம்.
என்ன அரவிந்த் இன்னும் எந்திரிக்கலையோட்டிருக்கே. சரி எழுப்பலாம். அரவிந்த், அரவிந்த்,
என்ன Nettavalli, கொஞ்சம் ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குறனே.
அரவிந்த், அத்தை ரெடியாகி வர சொன்னாங்க அரவிந்த். இந்தாங்க உங்களுக்காக காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன். குடிச்சிட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க போங்க முதல்ல.
என்னது காஃபியா? குடு Nettavalli, காஃபி குடிக்கலாம்.
காலையில் எந்திரிச்சதையும் பல்லு விளக்காமையும் கூட காஃபி சாப்பிட்ருவீங்களா? என்ன பழக்கமோ.
எனக்கெல்லாம் இப்படி குடிச்சாதான் காஃபி குடிச்ச மாதிரி இருக்குமா.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிறது இருந்தது இருந்துட்டு போட்டுங்க. இப்போ போய் பல்லு விளக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் குடிப்பீங்களாமா?
என்ன Nettavalli சொல்ற? குடு Nettavalli.
போய் வாயாவது கொப்பளிச்சுட்டு வாங்கங்க.
சரி சரி போயிட்டு வரேன். இப்போ நான் பிரஷ் பண்ணிட்டேன், இப்போ குடுக்கறியா காஃபி?
இந்தாங்க குடிங்க.
நீயும் குடி Nettavalli.
மாமா
மாமா.
Nettavalli, ஏமா Nettavalli.
அச்சச்சோ, அத்தை கூப்பிட்றாங்கங்க. நீங்க சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்க, நம்ம கீழே போலாம்.
சரி சரி போய் குளிச்சுட்டு வரேன்.
சரி, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல, நம்ம கீழே போய் பார்ப்போம்.
அடடே வா அவினாஷ்.
வணக்கம் அத்தை. வணக்கம் மாமா.
அவினாஷ் வா வா உட்காருப்பா வந்து.
அத்தை இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இன்னும் நீங்கள் கிளம்பலையா?
இல்லப்பா, நாங்க எதுக்கு பொண்ணு மாப்பிளைய அமுச்சு வைக்கிறோம், அவங்களுக்கு விருந்து போட்டுருங்கப்பா.
அத்தை மாமா என்ன இது விளையாண்டுட்டா இருக்கீங்க? எல்லாத்துக்கும் சேரதா விருந்து வைக்கிறதா வீட்டில் சொல்லிட்டு எல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சிருக்காங்க. நீங்கள் வாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல அவினாஷ், அது வந்து
எங்கள் அக்கா மாமா வராங்களோ இல்லையோ, நீங்கள் மெயினாக வரணும். இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
சரி சரிப்பா, வரோம். அட நின்றுட்டே பேசிட்டு இருக்கிற பாரு, வந்து முதல்ல உட்காரு வா.
எங்க அத்தை? அக்கா மாமா இன்னும் வெளியவே வரல. வா அவினாஷ்.
இன்னுமா கிளம்பிட்டு இருக்கீங்க? காலையில் டிஃபன் அங்கே சூடாக இருக்குது. ஆ, வந்ததையும் கூட்டிகிட்டு போயிடலான்னு பார்த்தா இன்னும் மாமாவை வேற காணோம். என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
கொஞ்சம் வெயிட் பண்ண அவினாஷ், அவன் கு- அவர் குளிச்சிட்டு இருக்காரு, வந்துருவாரு.
வாடா பாலு, நானே நேரத்தில் வந்துட்டேன். இப்படா ஆடி அசந்து எந்திரிச்சு வரீங்களோ? என்ன சொன்ன உங்ககிட்ட ஃபோன் பண்ணி? ஆ, நேரத்திலே கிளம்புடா, வந்ததையும் நான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு யாரும் கிளம்பல.
என்ன எதுக்குடா திட்டிகிட்டு இருக்கிற? உங்கள் அக்காவையும் மாமாவையும் பார்த்து திட்டு, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க எந்திரிச்சதை எத்தனை மணிக்கு எந்திரிச்சாங்க தெரியுமா?
அவங்க இருக்கட்டும்டா, நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீ தானே தூங்கிட்டு இருந்த. நான் ஃபோன் பண்ண பின்னாடி எழுந்திரிச்சு ஆடி அசந்து போய் குளிச்சுட்டு வர போல இருக்கு. சீக்கிரம் போய் கிளம்புடா. அம்மா வாங்க, இவ்வளோ நேரமாவா கிளம்பிட்டு இருப்பீங்க? சரி எல்லாரும் கிளம்புங்க போகலாம்.
அட அவினாசு, எல்லாத்தையும் போட்டு மிரட்டிட்டு இருக்கீங்களே. சரி, நீங்க இப்படியே வெறும் எங்க வீட்டுக்கு வந்துட்டு ஒருத்த ஒரு ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம கிளம்புறதா? இருப்பா, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வாங்க போகலாம்.
சரி சரி அவினாஷ், வா போலாம் வா.
சரி எல்லாம் முன்னாடி போங்க. உன்னை தாண்டா கேட்கலான்னு நினச்சேன், ஏன்டா இவ்வளோ லேட் பண்ணுறீங்க?
அட கிளம்பியாச்சல்ல அவினாசு, சும்மா கோபுற மாதிரி ஆக்டிங் விடாதையாக்கு, கொஞ்சம் சிரிச்சு தான் பேசே.
சரி சரி போகலாம் வாடா.
இருடா, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஆமாம்ல, ஒரு முக்கியமான வேலை இருக்குதுல்ல. சரி நம்ம பேசிடலாம்.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே, எங்களையோ எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் பார்க்குறவங்கெல்லாம் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுவோங்க உறவுகளே. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.
நன்றி.